தன்னிடம் இருக்கக்கூடிய அனைத்து பணைய கைதிகளையும் உடனே விடுவிப்பதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறது ஹமாஸ் அமைப்பு. அதாவது உயிரோடு இருக்கக்கூடிய பணைய கைதிகளையும் மற்றும் இறந்தவர்களுடைய உடல்களையும் ஒப்படைப்பதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த சமாதான உடன்படிக்கை இருக்குத்தானே, அதில் வந்து மொத்தம் 20 அம்சங்கள் சொல்லப்பட்டிருந்தது. அந்த 20 அம்சங்கள்ல வந்து குறிப்பிட்ட அளவை வந்து நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம், பகுதி அளவில் வந்து நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். அதில் மிக முக்கியமானது இந்த பணைய கைதிகளினுடைய விடுவிப்பு. உண்மையில இஸ்ரேலிய அரசாங்கம் கேட்டுக்கொண்டிருக்கிறதும் இந்த பணைய கைதிகளின் விடுவிப்புக்கு தான் அவர்களும் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். எனவே அதை ஒப்புக்கொண்டிருக்கிறது ஹமாஸ் அமைப்பு. சரி, இப்போ டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் 20 திட்டங்களை முன்வைத்தவர் தானே, அதில் வந்து எதை எதையெல்லாம் ஹமாஸ் ஒப்புக்கொண்டிருக்கிறது, எதை ஒப்புக்கொள்ளவில்லை என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகளை தவிர ஏனைய நாடுகளால் முன்மொழியப்பட்ட இரண்டு ஸ்டேட் சொல்யூஷன், 2 ஸ்டேட் சொல்யூஷன் இருக்குதானே, அதாவது பலஸ்தீனம் வந்து தனி நாடாக அங்கீகரிக்கப்படணும் என்று சொல்லி அந்த திட்டத்துக்கு என்ன நடந்தது, இது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2 வருடங்களுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கிற இந்த இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சனை, இந்த காசா யுத்தத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு உண்மையில வந்து இது எப்பயோ முடிவுக்கு கொண்டு வந்திருக்கணும். இவ்வளவு மக்கள் அழிஞ்சா பிறகு முடிவுக்கு கொண்டு வர்றது வந்து டூ லேட். இருந்தாலும் இப்பயாவது முடிவுக்கு கொண்டு வரணும் என்று சொல்லி ஒரு உருப்படியான முயற்சி நடக்கிறதா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு சமாதான திட்டம் ஒன்றை கொண்டு வரார். அதில் வந்து மொத்தமாக 20 அம்சங்கள் இருக்குது. அது சம்பந்தமாக ஏற்கனவே போட்ட ஒரு வீடியோவில் வந்து விரிவாக விளக்கமாக சொல்லியிருக்கிறேன், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அதில் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி பெரும்பாலும் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எனவே அது வந்து உடனடியாகவே இஸ்ரேலிய அரசாங்கத்தால் வந்து ஒப்புக்கொள்ளப்பட்டது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அந்த திட்டத்தை முன் வச்ச உடனேயே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் அதை ஒப்புக்கொண்டுட்டார். ஆனால் ஹமாஸ் அமைப்பு வந்து தங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும் என்று சொல்லி கேட்டிருந்தார்கள். அப்ப எடுத்த எடுப்பிலேயே வந்து இஸ்ரேல் அதை ஒப்புக்கொள்ளுது என்றோடனே அதுக்குள்ள சில சந்தேகங்கள் எல்லாம் சொல்லப்பட்டது. ஏன்னு சொன்னா அப்ப இஸ்ரேலுக்கு சார்பான விஷயங்கள் ஏதோ இருக்கும் போல என்று சொல்லி இருந்த போதிலும் கூட இன்னைக்கு ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது பகுதி அளவில் நாங்கள் ஒப்புக்கொள்றோம் என்று சொல்லி. அது என்ன பகுதி அளவில் என்று சொன்னா என்னென்ன விஷயங்களை எல்லாத்தையும் ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொண்டிருக்கு என்று சொன்னா, முதலாவது வந்து இந்த பணைய கைதிகளினுடைய விடுவிப்பு. இதுதான் ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருந்தது இஸ்ரேலிய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னு சொன்னா இந்த யுத்தத்தை வந்து ஆரம்பிச்சதே பணைய கைதிகளை வந்து மீட்டு கொண்டு வாரம், அவர்களை வந்து விடுவிக்க போறோம் என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலுக்கு உள்ளேயே வந்து இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு எதிராக மிக கடுமையான எதிர்ப்புணர்வுகள் எல்லாம் வந்தது. நீங்கள் பணைய கைதிகளை விடுவிக்கிறதுக்கு ஒழுங்கான முயற்சி செய்யலை, தேவையில்லாமல் நீங்கள் யுத்தத்தை ஆரம்பித்து நிறைய அழிவுகளை தான் ஏற்படுத்திக்கிறீர்கள், அதனால வந்து பணைய கைதிகளை விடுவிக்க முடியாது, இதுக்கு வேற விதமாக நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாமே என்று சொல்லி உள்நாட்டிலேயே வந்து கடுமையான எதிர்ப்புகள் வந்து பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுக்கு எதிராக நிறைய கோஷங்கள், ஆர்ப்பாட்டங்கள், நிறைய அரசியல் கருத்துக்கள் என்று சொல்லி ஒரு எதிர்ப்புணர்வு ஒன்று இருந்து கொண்டே இருக்குது. எனவே அவர்களுடைய பிரதான கோரிக்கையும் அதுதான். அதை வந்து ஹமாஸ் அமைப்பு ஒத்துக்கொண்டிருக்கிறது. ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விடயம், ஒரு முக்கியமான ஒரு திருப்ப முனை என்று நாங்கள் சொல்லலாம். என்ன பிரச்சனை சொன்னா, இப்போ ஒரு 50க்கும் அதிகமான பணைய கைதிகள் ஹமாஸினுடைய வசம் இருக்கின்றார்கள். அதில் 20 பேர் தான் உயிருடன் இருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இருந்த போதிலும் கூட இதெல்லாமே வந்து ஒரு ஊகமே தவிர சரியாக எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறார்கள், எத்தனை பேர் இறந்து விட்டார்கள் என்று சொல்லி இதுவரை ஹமாஸ் அமைப்பு உத்தியோகபூர்வமாக எதையுமே அறிவிக்கவில்லை. இரண்டாவது முக்கியமான விஷயம், காசா நிலப்பரப்பிற்கு தானே காசா முனை, அதனுடைய நிர்வாகத்தை வந்து பலஸ்தீன அதிகாரிகளிடமே ஒப்படைப்பதற்கு ஹமாஸ் ஒப்புக்கொண்டிருக்கிறது. நாங்கள் இதுக்குள்ள வரையில நீங்களே பார்த்துக் கொள்ளுங்க என்று சொல்லி ஒரு நிபந்தனை இருக்கு. அதுல அது என்ன நிபந்தனை என்று சொல்லி பிறகு பார்ப்போம். அந்த நிபந்தனையினுடைய அடிப்படையில் வந்து அந்த நிர்வாகத்தை வந்து ஒப்படைப்பதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறது ஹமாஸ் அமைப்பு. மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னா, யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இனி எந்த மோதலும் வேண்டாம், நாங்கள் சமாதானத்துக்கு வாரோம் என்று சொல்லி அதற்கும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்று விஷயங்களையும் ஒப்புக்கொண்ட ஹமாஸ் அமைப்பு இன்னும் சில விஷயங்களை குறிப்பிட்டு அதை நாங்கள் பேசி தீர்க்கணும் என்று சொல்லி பேச்சுவார்த்தைக்கு நேரம் கேட்டிருக்கிறார்கள். அந்த குறிப்பிட்ட விஷயங்களை வந்து பேசித்தான் தீர்க்கணும் என்று சொல்லி, ஏன்னு சொன்னா இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் 20 விஷயங்கள் வைக்கிறார் என்று சொன்னா 20ஐயும் வந்து ஒரேடியாக ஹமாஸ் அமைப்பு ஒத்துக்கொள்ளும் என்றதை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. இப்ப என்னென்ன விஷயங்களை வந்து பேசி தீர்க்க போகிறார்கள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, முதலாவது வந்து காசா முனை இருக்குதானே, காசா ஸ்ட்ரிப், அங்கே இருந்து இஸ்ரேலிய படையினர் முற்று முழுதாக வெளியேற வேண்டும். ஒரு இஸ்ரேலிய படை கூட அங்கே இருக்கக்கூடாது. இது சம்பந்தமாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவுக்கு வரப்போறோம் என்று சொல்லி ஹமாஸ் அமைப்பு கேட்டிருக்கிறது. ரெண்டாவது வந்து ஆயுதங்களை கீழே வைத்தல். இது வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால் முன்மொழியப்பட்ட மிக முக்கியமான ஒரு விஷயம். ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை வந்து கீழே போடணும் என்று சொல்லி, ஆனால் அதை நாங்கள் பேசித்தான் தீர்க்க முடியும் என்று சொல்லி இப்பொழுது குறிப்பிட்ட அந்த அமைப்பு அறிவித்திருக்கின்றது. எடுத்தெடுப்பில் வந்து ஆயுதங்களை கீழே வைப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்று சொல்லி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் காசா அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து எதிர்கால ரோல், அதாவது ஃபியூச்சர் ரோல் என்று சொல்லுவோம், எதிர்காலத்தில் வந்து அந்த நிர்வாகத்தில் ஒரு சில விஷயங்கள்ல வந்து தங்களுக்கு ஒரு பங்கு வேணும் என்று சொல்லி, அதாவது நிர்வாகம் வந்து பலஸ்தீன அதிகாரிகள் நடத்துவார்கள், ஆனால் குறிப்பிட்ட சில விஷயங்கள்ல வந்து எங்களுடைய ஆட்களும் அதில் இருப்பார்கள் என்று சொல்லி அது சம்பந்தமாக வாங்க பேசுவோம் என்று சொல்லி இப்பொழுது அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இதுக்கிடையில இன்னும் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. இஸ்ரேலிய சமாதான பேச்சுவார்த்தை குழு இருக்குத்தானே, அவர்கள் வந்து இப்பொழுது தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் பேச்சுவார்த்தைக்கு போறதுக்கு என்று சொல்லி. இந்த செய்தியை ஒளிப்பதிவு செய்யக்குள்ள அந்த செய்தி வந்திருக்குது. அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னா எங்க போகிறார்கள் என்று சொல்லி தெரியல. எங்க போய் பேச்சுவார்த்தை நடத்த போகிறார்கள், அந்த பேச்சுவார்த்தை நடத்துகின்ற அந்த இடம் எது என்று சொல்லி இதுவரை அறிவிக்கப்படல. பெரும்பாலும் இன்று மாலை அல்லது நாளை அளவில் தெரிந்துவிடும். சரி, சமாதான பேச்சுவார்த்தை தான் வரப்போதே என்று சொல்லி காசா மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடலாம் என்று பார்த்தா, அல்லது இந்த காசா விவகாரங்களை கவனிச்சு கொண்டிருக்கக்கூடிய உலக மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடலாம் என்று பார்த்தா, இன்றைக்கு காலமையும் வந்து, இன்றைக்கு சனிக்கிழமை காலமையும் வந்து தொடர்ந்து அங்கே யுத்தம் நடந்து கொண்டு தான் இருக்குது. விமான தாக்குதல்கள் மற்றும் எறிகணை தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்து தான் இருக்குது. இன்றைக்கு காலமை பார்த்தீங்கன்னு சொன்னால் சனிக்கிழமை 3 வெவ்வேறு இடங்களில் வந்து தாக்குதல் நடந்து அதில் வந்து ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார், நிறைய பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அங்கிருந்து வருகின்ற செய்திகள் சொல்கின்றன. எனவே சமாதான பேச்சுவார்த்தை என்று சொல்லி ஒப்புக்கொண்டாலுமே கூட சண்டை நிற்கிற மாதிரியே தெரியல. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலிய ராணுவம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நினைவூட்டி இருக்கிறது என்று சொன்னால், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், ஒரு 10 நாளைக்கு முதல் இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருந்தது காசா சிட்டி பகுதிக்கு தானே நகர பகுதி, அது வந்து ஆபத்தான யுத்த வலயம் என்று சொல்லி அறிவித்திருந்தார்கள். ஒரு திங்கட்கிழமை, இந்த போன திங்களுக்கு முதல் திங்கட்கிழமை வந்து அறிவித்திருந்தார்கள் ஆபத்தான யுத்த வலயம் என்று சொல்லி. எனவே அங்கிருந்த மக்கள் உடனடியாக வெளியேறணும் என்று சொல்லி. அப்ப இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவம் வந்து மீளவும் அறிவிச்சிருக்குது, அந்த காசா சிட்டி பகுதி வந்து ஆபத்தான யுத்த வலயம் என்றதை வந்து நாங்கள் வித்ரோ பண்ணல, அது இன்னுமே வந்து ரிமைனிங்காக தான் இருக்குது, இன்னுமே வந்து நடைமுறையில் இருக்குது. எனவே அனைவரும் அவதானமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியிலிருந்து பொதுமக்கள் உடனடியாக வெளியேறி போகணும் என்று சொல்லி அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து இன்றைக்கு காலமை சனிக்கிழமை காலமை கூட இஸ்ரேலிய ராணுவம் அறிவிச்சிருக்குது. எனவே யுத்தம் வெல்லுமா அல்லது சமாதானம் வெல்லுமா அமைதி வெல்லுமான்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். பணைய கைதிகள் வந்து 72 மணி நேரத்துக்குள்ள வந்து விடுவிக்கப்படணும் என்றது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நிபந்தனைகள்ல முக்கியமானது. இப்போ பணைய கைதிகளை விடுவிக்கிறதுக்கு ஒப்புக்கொள்றது விஷயம் இல்லை, அதை வந்து 72 மணி நேரத்துக்குள்ள வந்து விடுவிக்கணும் என்று சொல்லி பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட்டு இஸ்ரேலுக்கு திரும்ப போகணும், அதுவும் முக்கியமானது. அதே வழியில் காசா மக்களும் வந்து இனி ஒரு யுத்தம் இல்லாமல் அமைதியாக வாழணும். இந்த ரெண்டுமே நடக்கணும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். இப்ப எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி என்னென்று சொன்னா, பலஸ்தீனம் வந்து தனி நாடாக அங்கீகரிக்கப்படுது என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கக்கூடிய 140க்கும் மேற்பட்ட நாடுகள் எல்லாம் சொல்லிச்சதே, அதுக்கு என்ன நடந்தது, அது என்ன நடக்குமா நடக்காதான்னு சொல்லி. ஏனென்று சொன்னா, நான் இதுக்கு முதல் போட்ட ஒரு வீடியோலே வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன், நான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சம்மதிக்காமல் இந்த ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. இப்ப என்னதான் உலகத்தின் சக்தி வாய்ந்த நாடுகள் பிரித்தானியாவா இருக்கலாம், பிரான்ஸா இருக்கலாம், ஆஸ்திரேலியா, கனடா என்று சொல்லி பெரிய பெரிய நாடுகள் எல்லாமே அங்கீகரிச்சிருந்தாலுமே கூட அமெரிக்கா வந்து எதிர்பக்கம் நிற்குது, அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து எதிர்பக்கம் நிற்குது. எனவே அமெரிக்காவை மீறி இங்க ஒரு தனி நாடொன்று உருவாக்குறதுக்கு ஒருபோதுமே ஏனைய நாடுகள் முயற்சி செய்ய மாட்டார்கள். அங்கீகரிக்கிறோம் என்று சொல்லலாமே தவிர அது நடைமுறைக்கு வாரதுன்றது விரும்பியோ விரும்பாமலோ அமெரிக்காவினுடைய சம்மதம் அதுக்கு மிக முக்கியமானது. இப்போ எங்களுக்கு அமெரிக்காவை பிடிக்கும் பிடிக்காது, டொனால்ட் ட்ரம்பை பிடிக்கும் பிடிக்காது, அதெல்லாம் வேற பிரச்சனை. பிடிக்கும் பிடிக்காதுன்ற பிஸ்னஸே இங்கே கிடையாது. இங்கே வந்து யார் பவர்ஃபுல்லாக இருக்கிறார்கள், யார் சொன்னால் நடக்கும், யாருடைய சம்மதம் தேவை என்றதான் முக்கியமே தவிர, ஏன்னு சொன்னால் அதுதான் யதார்த்தமானது. எங்களுக்கு பிடிக்கும் பிடிக்கலன்றது வேற பிரச்சனை, அது கணக்கே எடுக்க மாட்டார்கள் யாருமே. எனவே அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு பக்கம் இருக்கத்தக்கனையாக எப்படி பலஸ்தீனம் தனி நாடாகும் என்றது இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. எனவே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஏற்கனவே சொல்லிப்பட்ட தனிநாடா வாரத்துக்கு நாங்கள் ஒருபோதுமே அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் அந்த விருப்பம் இல்லை.
எனவே இங்க என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா, இப்ப ஹமாஸோட பேச்சுவார்த்தை நடத்தி சமாதான உடன்படிக்கை, பிறகு காசா மண்ணில் வந்து அபிவிருத்தி திட்டங்கள், அதுக்கு பிறகு காசா மண்ணில் வந்து அபிவிருத்தி திட்டங்கள், அதுக்கு பிறகு காசா மண்ணில் வந்து அபிவிருத்தி திட்டங்கள், மக்கள் மீள குடியமர்த்தப்படுதல், கட்டிடங்கள் எல்லாம் கட்டுதல்னு சொல்லி அந்த ஒரு ரேஞ்சில் தான் போய்கொண்டிருக்குமே தவிர, அதில் தான் இந்த நாடுகள் கவனம் செலுத்துமே தவிர, அங்கால பலஸ்தீனத்தை வந்து தனிநாடாக அங்கீகரிக்கிற அந்த ஒரு திட்டம் வந்து அப்படியே தூக்கி குப்பையில போடப்படும் என்றதான் இங்க இருக்கக்கூடிய கசப்பான உண்மை. ஏனென்று சொன்னால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் அதுக்கு ஒப்புக்கொள்ளவில்லை. எனவே நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? பலஸ்தீனம் வந்து தனிநாடாக அங்கீகரிக்கப்படுமா இல்லையா? இப்ப போய்கொண்டிருக்கிற இந்த ஒரு போக்கை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன விளங்குகிறது என்பது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.